ஒரு இளைஞனும் இளம் பெண்ணும் சூரியகாந்தி பூக்கள் தோட்டத்துல சுத்திக்கிட்டு இருந்தாங்க.
லீலா, இங்க பாரு, இதுதான் சூரியகாந்தி. இந்த ராத்திரியை அதோட நிறத்தால எவ்வளோ அழகாக்கிட்டு இருக்குல்ல. அப்புறம் இந்த நிலா இந்த ராத்திரியோட இருட்டுக்கு அது பிரகாசத்தை கொடுக்குது. அதே மாதிரி தான் நீ என்னோட வாழ்க்கைக்கு அழகையும் பிரகாசத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்க.
<laughs> போதும், நிறுத்துங்க. இந்த கவிதை எல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க. திடீர்னு லீலாவை பின்னாடி இருந்து ஒரு பேய் பிடிச்சுக்கிச்சு. அப்புறம் தன்னோட கையால அவளோட வாய மூடிடுச்சு. அந்த பேயோட கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்துட்டு இருந்தது. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
நீ நீ யாரு? பேய் பேய்!
இல்ல, நான் தான் மீனா. காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
லீலா, என்ன மன்னிச்சிரு. நான் போய் உதவிக்கு யாராவது கூட்டிட்டு வரேன்.
அவினாஷ் அந்த பேயோட பயங்கரமான முகத்தை பார்த்துட்டு அங்கிருந்து ஓடிட்டான். அந்த பேய் லீலாவோட வாயிலிருந்து கையெடுத்தது. அப்புறம் அவகிட்ட அதே அழுகையோட, இவனும் ஓடிட்டான். யாருமே உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் ஓடிடுறாங்க. பரவாயில்ல, இருக்கட்டும். இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட இருந்து உன்னை நான் தூரமா கூட்டிட்டு போயிடுறேன். வேண்டாம் வேண்டாம், ப்ளீஸ் என்னை விட்டுடு, ப்ளீஸ் என்னை விட்டுடு. வா, நான் உன்னை இவங்க மாதிரி ஆட்கள் கிட்ட இருந்து காப்பாத்திடுறேன். அதுக்கப்புறம் நீ இந்த மாதிரி ஆட்கள் மேல நம்பிக்கை வைக்க வேண்டாம். அந்த பேய் லீலாவோட கழுத்தை பிடிச்சு நெரிச்சுது. அப்புறம் அவளோட கண்கள்ல இருந்து கண்ணீர் கொட்டுச்சு. லீலா தன்னுடைய கடைசி மூச்சை விட்டா. அப்புறம் அந்த பையன் கொஞ்ச தூரம் ஓடி போய் வயலை விட்டு வெளியே வந்தான். அப்புறம் ஒரு குடிசை கிட்ட ஒரு வயசான ஆளு அவரோட முகத்துல தாக்கின அடையாளம் இருந்தது.
ஐயா, என்னை காப்பாத்துங்க. ஐயா, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க. ஓடி வந்துட்டியா? உன்னோட காதலியை அங்கேயே விட்டுட்டு உன் மேல முழு நம்பிக்கை வச்சிட்டு இருந்த பொண்ணை இந்த மாதிரி நிலைமையில அவ உயிரை காப்பாத்துறதுக்கு உன்னோட முழு முயற்சியை எடுக்காம அவளோட நம்பிக்கையை நீ முழுசா உடைச்சிட்டல. இப்படிப்பட்ட உனக்கு நான் உதவி பண்ணுவேன் நீ எப்படி நம்புற?
ஆனா நான் பயந்துட்டேனே, நான் நான் என்ன பண்றது? உன்னோட காதலை விட உன்னோட பயம்தான் பெருசா இருக்கு. இப்போ கூடவா உன்னோட பயம் போகல? ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் உனக்கு சாந்தி கொடுக்குறேன். நன்றி, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, இப்போவே சாந்தியை வாங்கிக்கோ.
திடீர்னு அந்த வயசானவர் கையில ஒரு கோடாரி வந்துடுச்சு. அவரு அந்த கோடாரினால அவினாஷோட நெஞ்சில ஓங்கி வெட்டினாரு.
ஏமாத்துறவங்களுக்கு காதல் அவசியம் கிடையாது. நானும் உன்ன மாதிரி ஏமாத்திட்டேன்.
அந்த வயசானவர் ஏதோ சொல்ல வந்தாரு. ஆனா அதுக்குள்ள அவினாஷ் செத்து போயிட்டான்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னும் யாருக்கும் நான் இந்த விஷயத்த சொல்லலை. ஏன்னா நான் இப்போ இந்த உலகத்துக்கு சொந்தம் இல்லை.
சில வருஷங்களுக்கு முன்னாடி இதே சூரியகாந்தி தோட்டத்துக்கிட்ட ஒரு இளைஞனும் ஒரு வயசு பொண்ணும் இருந்தாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் காதல் இருந்தது. அப்புறம் ஒரு நாள் இதே பௌர்ணமி நிலவுல இந்த சூரியகாந்தி தோட்டத்துக்கு ரெண்டு பேரும் வந்தாங்க.
மீனா, இந்த நிலாவும் இந்த சூரியகாந்தியும் ஒரு விஷயத்த உறுதியாக்குது. நான் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன்னு சொல்லுது.
அப்படியா? அப்படின்னா நீங்க என்னை எப்பவும் விட்டுட்டு போயிட மாட்டீங்கல்ல?
கண்டிப்பாக மாட்டேன். ஆனால் நாம் எவ்வளோ நாளைக்கு தான் இதே மாதிரி மறைஞ்சு மறைஞ்சு பார்த்துட்டு இருக்கிறது?
அது நம்மளுடைய இந்த உறவுக்கு ஒரு அடையாளம் கிடைக்கிற வரைக்கும். உங்களுக்கு தான் தெரியும்ல, நம்ம ரெண்டு பேரோட வீட்லயும் எத்தனை சண்டைகள் இருக்குன்னு. அவங்க யாருக்காவது நம்ம உறவை பத்தி தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, உடனே அவங்க நம்மள கொன்னுடுவாங்க.
அட, நான் இருக்கேன்ல மீனா, நீ எந்த விஷயத்துக்காகவும் கவலையே படாத.
சரிங்க, நான் உங்க மேல நிறைய நம்பிக்கை வச்சிருக்கேன். ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் மறந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் அந்த இடத்துக்கு ரெண்டு ரவுடிகள் வந்தாங்க. அப்புறம் மீனாவை பிடிச்சிட்டாங்க.
ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் தினமும் யாருக்கும் தெரியாமல் இங்கே வந்து பார்க்குறீங்கல்ல. ரகு, உன்னோட சித்தப்பா எங்களுக்கு காசு கொடுத்துருக்காரு. எங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைச்சாலும் உங்களை கொல்ல சொல்லி சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை, இவளை விட்டுரு, இவளை விட்டுரு.
ரகு, ரகு, என்ன காப்பாத்துங்க.
வாயமூடு, யாரும் உன்னை காப்பாற்ற மாட்டாங்க. இப்போ உன்னோட கதை இங்கேயே முடிய போகுது. ரகு, இப்போ இது உன்னோட முறை. <laughs>
அப்பதான் ஒரு ரவுடி மீனாவோட கழுத்தை பிடிச்சு நெரிச்சான். ரகு அங்கிருந்து தன்னோட உயிரை காப்பாத்திக்கிட்டு ஓட ஆரம்பிச்சான்.
மீனா பாவம் அவனையே கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ரகு ஒரு பழைய குடிசை கிட்ட போய் நின்னான். அந்த இடத்துல இன்னொரு ரவுடி கையில இருந்த கோடாரியால அவனோட தலையில ஓங்கி வெட்டிட்டான். அப்புறம் ரகு அந்த இடத்துலயே இறந்து போயிட்டான். இந்த ரெண்டு காதலர்களும் இதே மாதிரி தான் இறந்து போனாங்க.
என்னோட கதை ஒன்றும் முக்கியமானது இல்லை. நான் ஏமாத்துக்காரன்தான். ஒருவேளை நான் அன்னைக்கு மீனாவை காப்பாற்றி அங்கே செத்து போயிருந்தா இன்னைக்கு எனக்கு இவ்வளோ கஷ்டங்கள் இருக்காது. அப்புறம் இந்த நடக்காத ஆசை என்னை கட்டி போட்டிருக்காது. என்னை மன்னிச்சிடு மீனா.
இதுதான் இந்த வயசானவரோட கதை. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும் எத்தனை பேரை கொல்ல போறாங்கன்னு தான் தெரியல. அப்புறம் இந்த பாவத்துல இருந்து இவங்களுக்கு எப்ப முக்தி கிடைக்கும்? அதுவே இன்னொரு பக்கம் ரெண்டு பேர் அஜய் அப்புறம் ஷாலினி சுத்திட்டு வரலான்னு பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. அஜய், நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். நாம எத்தனை நாள் கழிச்சு இப்படி ஒரு டூருக்கு வந்திருக்கோம் இல்லையா?
ஆமாம், புது விஷயமா இருக்கிறதுனால எக்ஸைட்மெண்ட்டும் அதிகமாக இருக்குது. என்ன
ஆ, ரொம்ப சரியா சொன்ன அஜய். சரி, இந்த கிராமத்துக்கு வரணுன்ற உன்னோட பிளான் எப்படி வந்துச்சு?
சொல்கிறேன்? உண்மையை சொல்லணுன்னா அங்கே சூரியகாந்தி தோட்டம் இருக்குது.
சூரியகாந்தியா?
ஆ, அதாவது சன்ஃப்ளவர். இந்த சூரியகாந்தி தோட்டம் அந்த இடத்துல ரொம்பவே ஸ்பெஷலானதான். அது என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே பல வருஷங்களுக்கு முன்னாடி ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்களாம். அப்போலேருந்து யாரும் சாயந்தரம் அங்கே போக மாட்டாங்களாம்.
அப்படின்னா இது பயங்கரமான இடமாச்சே. இதுல உனக்கு எங்க இருந்து ரொமான்டிக் தெரிஞ்சது?
இதில் ரொமான்டிக்கான விஷயம் என்னன்னா, லவ் பண்ணுறவங்க ரெண்டு பேர் அவங்களோட நிறைவேறாத ஆசையால் தான் அங்கேயே இருக்காங்க. அங்கே ரவுடிங்க வந்ததுனால அந்த பையன் அவன் லவ் பண்ணுற பொண்ணை அங்கேயே விட்டுட்டு ஓடி போயிட்டான். இருந்தாலும் அவன் செத்துட்டான். ஆனால் அவனோட ஆசை என்னன்னா, அவன் அங்கேருந்து ஓடி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். அதாவது அவன் உயிருக்கு உயிராக காதலிச்ச பொண்ணை அங்கேருந்து அவன் உயிரை காப்பாற்றி இருக்க முயற்சி பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறான்.
இருந்தாலும் இது ஒரு பேய் இடமாயிடுச்சே.
நீ கவலைப்படாத, நான் உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன்.
I know, அதனால தானே நான் உன்னை இந்த அளவுக்கு லவ் பண்றேன். ரெண்டு பேரும் அவங்களுடைய காதலுக்காக புது இடத்த சுத்தி பார்க்க அந்த கிராமத்தை நோக்கி புறப்பட்டு போனாங்க. கார்ல ஒரு வீட்டுக்கிட்ட அவங்க வந்து சேர்ந்தாங்க. அந்த இடத்துல அந்த கிராமத்தை சேர்ந்த காலு ராம் அவங்கள பார்த்தாரு.
வாங்க அஜய் சார், வாங்க. சரி காலுராம் சார், நாங்கள் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இங்கே இருக்க போகிறோம். நாளைக்கு காலையில் விடிஞ்ச உடனே நாங்கள் இங்கேருந்து கிளம்பிடுவோம். ஆ சரி, நீங்கள் ஒரு நாள் இங்கே ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் கிராமத்தில் போய் நல்லா சுற்றி பாருங்க.
ரெண்டு பேரும் காலுராம் கூட வீட்டுக்குள்ள போனாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துல சாயந்தரமும் ஆயிடுச்சு.
சரி, இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. அப்புறம் அந்த சூரியகாந்தி தோட்டமும் நல்ல பிரகாசமாக இருக்கும். ஆனால் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், நீங்கள் ராத்திரியில் அந்த இடத்துக்கு போகாதீங்க.
அப்படியா? ஏன் அப்படி சொல்றீங்க?
நான் உங்களுக்கு எச்சரிக்கையை தான் கொடுக்குறேன். ஏன்னா அந்த தோட்டத்துக்கு ஜோடியாக யார் போனாலும் அவங்க திரும்பி வந்ததே கிடையாது. சரி, நாங்கள் கவனமாக இருக்கோம்.
காலுராம் அந்த இடத்த விட்டு போனதுமே அஜய் வெறும் காலோட ஷாலினியோட கையை பிடிச்சுக்கிட்டு அவளை அங்கேருந்து சூரியகாந்தி தோட்டத்துக்கு கூட்டிட்டு போனான். அஜய், அவர் தான் இங்க போக வேண்டாம்னு சொன்னார்ல, அதுக்கப்புறமும் எதுக்காக என்னை இங்க கூட்டிட்டு போறீங்க?
ஷாலினி, நீ எப்போலேருந்து பேய்ங்களெல்லாம் நம்ப ஆரம்பிச்ச?
சரிப்பா சரி, போலாம் வா. ரெண்டு பேரும் சூரியகாந்தி தோட்டத்துக்குள்ள போயிட்டாங்க.
ஆஹா, வியூ எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த நிலாவும் இந்த சூரியகாந்தியும் என்ன காம்பினேஷன். என்ன கரெக்டா ஷாலினி?
ஆமா, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா தான் இருக்கு. ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு பக்கத்துல இருந்த அழகோட அப்படியே மெய் மறந்து நின்னுட்டு இருந்தாங்க. அப்பதான் ஒரு நிழல் ஷாலினிக்கு பின்னாடி வந்தது. அப்புறம் திடீர்னு அந்த நிழல் ஷாலினிய பின்னாடி இருந்து அப்படியே பிடிச்சுக்கிச்சு. இதுதான் அந்த மீனா பேய். காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
யார் நீ? என்னோட ஷாலினியை விட்டுரு. பேய் பேய்.
அஜய் வேண்டாம், நீங்க ஓடிடுங்க.
மாட்டேன் மாட்டேன்,
வேண்டாம், ஓடிடாத, காப்பாத்து, என்ன காப்பாத்து. நீ இங்கிருந்து ஓடிடு அஜய். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். மீனா பேய் ரொம்ப கோவத்தோட இருந்துச்சு. அவளுக்கு அந்த சம்பவம் ஏற்பட்ட போது எந்த ஒரு பொண்ணுமே தன்னோட காதலனை உயிரை காப்பாத்திக்கிட்டு ஓடுன்னு சொல்லவே இல்லை. அப்பதான் அஜய் திடீர்னு ஓட ஆரம்பிச்சான். அப்புறம் மீனாவோட முகத்துல ஒரு சிரிப்பு தென்பட்டுச்சு. இவனும் ஓடிட்டான். காப்பாத்து, இவளை காப்பாத்து, ஓடாத. கொஞ்ச தூரம் ஓடினதுக்கு அப்புறமா அஜய்க்கு அந்த இடத்துல ஒரு கோடாரி கிடைச்சது. அப்புறம் அஜய் அந்த கோடாரியை எடுத்துக்கிட்டு ரொம்ப வேகமா மீனாவை நோக்கி ஓடி வந்தான்.
என்னோட ஷாலினியை விட்டுடு.
உண்மையான காதல். நாங்க ரெண்டு பேரும் செய்ய முடியாத ஒரு விஷயத்த நீங்க ரெண்டு பேரும் செஞ்சு காட்டிட்டீங்க. இப்படி சொல்லிட்டு மீனா அங்கிருந்து மறைஞ்சிட்டா. அப்பதான் அங்க அதே வயசானவர் வந்தாரு.
நீ யாரு? பயப்படாத, எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்க பயங்கரமான கதை தானா. நல்ல விஷயங்களை புரிஞ்சிக்காம விட்டுட்டேன். ஒரு முட்டாளாவே இவ்வளோ நாள் இருந்துட்டேன். ஆனால் இப்போ எனக்கு என்னோட பதில் கிடைச்சிட்டதுனால நான் இங்கேருந்து போகிறதுக்கான நேரம் வந்துடுச்சு.
என்ன சொல்றீங்க? அதாவது அந்த கதையில் அவன் காதலியை விட்டுட்டு பயந்து ஓடி போனவன் நான் தான், மீனாவோட ரகு.
அந்த வயசானவரும் அந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டாரு. அப்புறம் ஷாலினி அஜய்யை இறுக்கமா கட்டிப்பிடிச்சா. அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த கதை முழுமையா சொல்லாமலே புரிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. மீனாவும் ரகுவும் எதை செய்ய முடியாம போயிட்டாங்களோ அதை ஷாலினியும் அஜயும் அவங்களுக்கு செஞ்சு காட்டினாங்க. அதனால அவங்களுடைய ஆத்மாக்களுக்கு சாந்தி கிடைச்சது.